ரியல் strawberry போட்டு அடிப்போம்.
இதான் நாலு வகையான juice ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதை எனக்கு பிடிச்ச
சரி, இல்லாட்டி வந்து கமெண்ட்ல கழுவி ஊத்துங்க.
வாயில நல்லா வருது, ஆனா சொல்ல முடியலையே.
இப்போ நாங்கள் வந்து 2K Ceylon YouTube சேனலில் இருக்குது.
கொஞ்சம்
அந்த படத்துல டைனோசர் அப்படியே முழுங்குற மாதிரி சும்மா.
Strawberry ஃப்ளேவர் தெரியுது, அப்படியே புளிப்பா.
வேற லெவல் ஃபீலாக இருக்கு. என்ன
இது welcome to 2K Ceylons.
welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா, juice பார் ஒன்றுக்கு வந்திருக்கோம்.
ஏன்டா அடிக்கிற வெயில பார்த்தீங்கன்னா இங்கே ஐயோ நண்பனெல்லாம் கறத்து போகிறான்.
இதில் நிற்க
அப்படி அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குட்டிப்பம் சாப்பிட்டாலும் காணாது. குட்டிப்பம்ன்றது நல்ல ஒரு juice கடை கொண்டு வந்திருக்கோம். இந்த juice கடை எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் பலாலி ரோட்டில் ஆரிய குளத்தடிலாம் இருக்குது. கடையின் பேர் ஜம்மி சிலோன். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் juice எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கோம். என்ன
ஸ்பெஷல் juice 4 ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
நாலு வகையான juice ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதை தான் இந்த காணொலியோட பார்க்க போகிறீங்க. டேஸ்ட் வைஸும் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் வந்து 2K Ceylon YouTube சேனலில் இருக்குது. ப்ரௌனி மில்க் ஷேக் வந்து இப்போ டோட்டலாக 7 மில்க் ஷேக் இருக்குது. இப்போ புதுசாக 4-5 மில்க் ஷேக் வந்து புதுசாக கொடுக்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ப்ரௌனி அடிக்கிறோம். ஒரு ஃபுல் ப்ரௌனி ஒன்று போடுவோம். ஓகே, சுகர் ஒரு கரண்டி, ஐஸ்கிரீம் எடுங்க. ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கியூ, சாக்லேட் சிப்ஸ் எடுங்க. போடுவோம். இப்போ அடிக்கிற மில்க் ஷேக் வந்து மோச்சான்னு சொல்லி, இதுக்கு வந்து கொஃபி, மைலோ, ஐஸ்கிரீம் இவ்வளோ போட்டு ஒரு மில்க் ஷேக் மாதிரி நல்லா இருக்கும் குடிக்க.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த நாலு ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
கேக்கா?
இப்போ இது என்னென்னு சொல்லுங்கண்ணா. இது நாலு, இது என்னென்ன?
இதுக்கு பேர் ப்ரௌனி ஐஸ்கிரீம்.
Brownie ice cream என்ன?
ஒரு ஃபுல் ப்ரௌனி போட்டு ஐஸ்கிரீம் மில்க் போட்டு அடிப்போம்.
ப்ரௌனி கூட ஐஸ்கிரீம் போட. ஓகே, இது
இது வந்து சிலோன் ஷேக்குன்னு சொல்லி
சிலோன் ஷேக். புதுசாக அறிமுகப்படுத்திருக்கீங்க.
புதுசாக அறிமுகப்படுத்த. இது ice cream milk rose syrup எல்லாம் போட்டு அடிப்போம்.
okay. ஆ rose. Okay, இது என்ன?
இது வந்து strawberry milk shake, real strawberry போட்டு அடிப்போம்.
Strawberry milk shake. இது என்ன? இது இப்போ தானே அறிமுகப்படுத்திருக்கீங்க?
இது இப்போ தான் season, strawberry season.
ஓகே, சீசனா? ஓகே,
ஸோ சீசனுக்கு தான் இந்த மில்க் ஷேக் இருக்கும், எல்லா நேரமும் இருக்காது.
சரி. இது
இது வந்து மோச்சோன்னு சொல்லி கொஃபி, மைலோ, ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு அடிப்போம்.
காஃபி மேலே. ஓகே ஓகே, இப்போ இந்த நாளையும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஓகே,
ஓகே, இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ண 4 ஜூஸும் வந்துட்டு இது வந்து மோச்சோ எப்படி இருக்கான்னு குடிக்கிறோம்.
என்னென்ன அண்ணா சொல்லியிருப்பாரு, இப்போ நாங்கள் குடிச்சு பார்ப்போம். இது ப்ரௌனி ஷேக்.
நல்லா இருக்கு,
இனிப்பும் கணக்கான அளவு சுகர் போட்டிருக்கிறாங்க. இந்த வெயிலுக்கும் ஒரு கூலாக ஒரு juice குடிக்கும், டேஸ்டான juice குடிக்கும் ஒரு வேற லெவல் ஃபீலாக இருக்கு. என்ன
இதுவும் நல்லா இருக்கு. இது வந்து மைலோவும் காஃபியுமே நான் போட்டு அடிக்கிறேன்.
கேமராமேன் வாயின் ரியாக்ஷனை பார்க்க தான் எங்களுக்கு
ஆமாம், தங்கடக்கு என்ன வீடியோ எடுங்க.
உண்மையிலேயே இந்த ப்ரௌனி ஷேக் வேற லெவல் தான்.
இது வந்து strawberry மில்க் ஷேக். இது வந்து ரியல் strawberry போட்டு அடிக்கிறாங்க. அதனால சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இப்போ strawberry சீசனா, அதனால இப்போ மட்டும்தான் இந்த சீசனுக்கு மட்டும்தான் இந்த strawberry மில்க் ஷேக் கிடைக்கும்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 350 strawberry. இப்போ நாங்கள் பலூடா குடிச்சு பார்ப்போம்.
strawberry ஃப்ளேவர் தெரியுது, அப்படியே புளிப்பா அந்த டேஸ்ட்டில் தெரியுது strawberry போட்டிருக்காங்க.
பானிபூரி நாங்கள் ஆர்டர் பண்ண பானிபூரியும் பெறப்போகுது. பலூடாவும் இந்த ப்ரௌனியும் நான் 10க்கு 10 கொடுப்பேன். ஸ்ட்ராபெரியும் 10க்கு 10 கொடுப்பேன். கேமராமேன் ரியாக்ஷன் பார்த்தா கிடப்பா.
கேமராமேன் உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்லிக்கிறாங்க. அண்ணன் சரியான ஒன்று வாங்க கேமராமேனுங்க.
நாங்கள் அங்கே கேமராமேனுக்கு நாங்கள் எக்ஸாம் ஒன்று சொல், அது யாரும் சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது.
ஓ அது சொல்லக்கூடாது.
சர்ப்ரைஸ் மாஸ்கோட வந்து நிற்கிறார் அவர்.
அவற்றை தொல்லை தாங்கின, அவற்றை ஃபேன்ஸுன்ற தொல்லை தான் தாங்கினாங்க. என்ன கேமராமேன்
அதை விடுவோம், அதை விடுவோம். அதை சொன்னான் புலப்படுவான், அதை விடுவோம்.
அது உண்மை.
இந்த வெயிலுக்கும் இந்த கூலா juice குடிக்காம அதான் இந்த ரோட்டுக்கரையை பார்த்தோடைய ரோட்டை காடு பாருங்க, ரோட்டுக்கரை அப்படியே ஆக்கள் போய்கொண்டே இருக்கணும். அதையும் பார்த்து கொண்டு இப்படியே குடிக்க ஒரு வேறு லெவல் ஃபீலாக தான் இருக்குது.
நல்லா இருக்கு ப்ரௌனி.
ப்ரோனி நல்ல சூப்பராக இருக்கும். அப்படியே இங்கே பாருங்க, இஞ்சால பக்கம் குளம், அங்கால வாகனங்கள் போகுது, இஞ்சால பக்கம் குளம். எப்படி வியூவாக பார்த்துனீங்களானே? இப்படி ஒரு வியூவில் எங்கேயாவது juice குடிக்க இயலுமா? இந்த குளத்தையும் பார்த்து கொண்டு இந்த இடமும்
பின்னேற டைமுக்கு நல்ல வியூவாக இருக்குமா என்ன?
பின்னேறம் நல்லா இருக்கும். நாங்கள் இந்த வெயிலுக்கும் குடிக்காம ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்குது.
நெக்ஸ்ட்டாக பானிபூரி சொல்லியிருந்தாங்க, அதுவும் வந்துட்டு அண்ணன் கூட வந்துட்டார்.
பானிபூரியும் வந்துட்டு இப்போ ரை பண்ணி பார்ப்போம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம். நண்பன் நீங்க முன்னாடி
நல்ல பெரிய பானிபூரியாக இருக்குது, வாய்க்கு போகும்போது தெரியல.
அவ்வளோ வாயை துறந்து வச்சு சாப்பிடு.
வீடியோக்காக கொண்டாடுனா அங்க கொண்டு கொடுக்குறேன்.
அப்படி நான் காட்டுறேன் அந்த வடிவா.
நான் ஜீன்ஸில். சரி ஓகே, ஃபோக்கஸ் ஆகுதா?
இங்க வாரு. நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்றா காட்டணும் இல்லை, நீங்கள் பின்னுக்கு போங்க, நாங்கள் சாப்பிட்றோம் ஒரே இது ஃபுல்லாக விடக்கூடாதுப்பா, ஒழுகுமாப்பா.
அப்படியே ஊற்றிட்டு அப்படியே எடுத்துட்டு நண்பன் நீ மெஷ்.
ஆ நல்லா பசி வேறு சாப்பிட கேமராமேன் தான் பதைக்கிறான், சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கு.
இல்லை, உரைப்பா இருக்க மாட்டேன் எக்ஸ்பெக்ட் பண்ண இனிக்குதுடா.
நீங்க இனிப்பு பானிபூரி வாங்கி.
இல்லை, இது லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கு.
இது நார்மலாக வெங்காயமும் கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கோம்.
என்ன
லைட்டாக ஸ்வீட்டாக, இது காரம் ஒன்றும் இல்லை, லைட்டாக இது. இப்போ அடுத்த பானிபூரி வாய்க்கில் போகுது. இதோ இதோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக. வாயில நல்லா வருது, ஆனால் சொல்ல முடியலையே. பாருங்க ரியாக்ஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே அந்த படத்துல டைனோசர் அப்படியே முழுங்குற மாதிரி சும்மா.
கேமரா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் ஒன்றாயிர.
அதான் பயந்துருவாங்க. இல்லை அவன் டிவியில எல்லாம் வெளிநாட்டுல போட்டு பாக்குறாங்களடா, பயந்துருவாங்க டாடி. பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்லாம் டிவியில எல்லாம் போட்டு பார்க்கணுமே, அதை பயந்துருவீங்க நம்ம இப்படி எல்லாம் போட. இப்போ இந்த 3 4 விலையிலையும் பார்த்தீங்கன்னா 350 ரூபா என்ன
ஓ, 350 ரூபா. இது வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த ஐட்டம்ஸ் தானே, Special items.
4 ஸ்பெஷல்.
இது வந்து ப்ரௌனியில் செய்கிறபடியாக இது கொஞ்சம் ரேட் 350. மற்றது இது வந்து மோச்சோ உண்டு.
இது
இது வந்து மைலோ காஃபி எல்லாம் போட்டு செய்கிறபடியாக 350.
இது சிலோன் சேக்கும், மற்றது strawberry.
Strawberry, ஒரிஜினல் strawberry.
strawberry விலை தெரியும் தானே, original strawberry நீங்கள் வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சும் ஒரிஜினல் strawberry.
Original strawberry அது போட்டு அடிக்கிறபடியாக கொஞ்சம் விலை ரேட் கூட.
ஓ மற்றும்படி இங்கே juice எல்லாமே 250 ரூபா தான், வெறும் 250 ரூபா தான்.
250.
நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா குடிச்சு ஒருக்கா குடிச்சு பாருங்க. ப்ளூ ஏன்னா நீங்கள் ஹை ரெக்கமெண்ட் பண்ணது இவங்க ப்ளூபெர்ரி juice, அதை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. அது சரியில்லைண்டா மட்டும் கமெண்ட்ல வந்து என்ன பேசுங்க, இல்லாட்டி ஒன்றும் சொல்லாங்க. ஏன்டா எனக்கு பிடிச்ச
சரி, இல்லாட்டி வந்து கமெண்ட்ல கழுவி ஊற்றுங்க. அது டே உனக்கு டேஸ்ட் பார்க்கறதுக்கான கழுவி ஊற்றுங்க, பிரச்சனை இல்லை.
ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரி. ஆமாம், இவர் பார்த்து சரியா சொல்லிட்டாரு.
சாரம் இருக்கு.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. இதோ.
இதே மாதிரி ஃபுட் ரிவ்யூஸ் வீடியோஸ், இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வேணுமெண்டா எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேரும் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் உங்கள் 2K Ceylons. Okay, bye.